குழந்தைங்க கடையில் சாக்லேட் வாங்கி கேட்டாங்கன்னா வீட்லேயே ராகி மாவு வச்சு இது போல் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்லா சாஃப்டாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே சாக்லேட்டியாக இருக்கும். சாக்லேட்டியாக இருக்கிறதுனால குழந்தைங்க நல்லா விரும்பி என்ஜாய் பண்ணி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ராகில தான் செஞ்சுருக்குன்னு சொன்னால் கண்டே பிடிக்க முடியாது. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட வெது வெதுப்பான பால் முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நாட்டு சர்க்கரை கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே அரை கப்பு பால் இல்லைன்னா தண்ணி வந்து சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஒரே டைரெக்ஷனில் கலந்துக்கோங்க. அவ்வளோதான், பேட்டர் ரெடியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். மாவோட பக்குவம் இந்த பக்குவத்துக்கு தான் இருக்கணும். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இப்போ அடுப்பில் ஒரு பணியாரக்கல்லை எடுத்து வச்சுட்டு தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. இந்த பணியாரக்கல் சூடாகணும்னு வெயிட் பண்ண வேண்டிய தேவையில்லை. பணியாரக்கல்லை அடுப்பில் வச்சதுமே ஒவ்வொரு குழியிலையுமே ஒவ்வொரு ஸ்பூன் மாவு ஊற்றிக்கோங்க. இது போல் எல்லா குழியிலையுமே மாவு ஊற்றுனதுக்கு அப்புறமா சாக்லேட்டை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டாட்டு எல்லா குழியிலையுமே வச்சுக்கோங்க. மாவுக்கு நடுவில் வச்சுக்கோங்க. நான் வந்துட்டு டார்க் சாக்லேட்டை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி உள்ளே வைக்கிறேன். நீங்கள் வந்து கடையில் டேரி மில்க்கு கிடைக்கும், அதை கூட சின்ன சின்ன துண்டாக உடச்சிட்டு நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான பிடிச்ச ஃப்ளேவர் சாக்லேட் வந்து நீங்கள் உள்ளே வச்சுக்கலாம். வச்சுட்டு மறுபடியும் மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி மேலே அந்த சாக்லேட் மூடுற மாதிரி மாவை ஊற்றிக்கோங்க. சாக்லேட் வந்து வெளியில் தெரியாதது மாதிரி அழகாக மூடிட்டு அந்த மாவை வந்து மேலே இந்த மாதிரி லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. அழகாக லெவல் பண்ணி விடணும், அப்போ தான் இது வெடிக்காமல் இருக்கும். பாருங்கள், இது மாதிரி மாவை ஊற்றிட்டு அழகாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு நாலு நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்து பார்த்தீங்கன்னா மேலே எல்லாமே அழகாக வெந்திருக்கும். இப்போ இதை வந்து அடுத்த பக்கமாக திருப்பி விட்டுக்கோங்க. மாவு மேலே அதிகமாக ஊற்றலைன்னா இந்த மாதிரி சாக்லேட் வந்து வெளியில் வந்துட்டு வெடித்த மாதிரி இருக்கும். அதனால் மாவு வந்து நம்ம கரெக்டாக ஊற்றிக்கணும். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டுட்டு மறுபடியும் ஒரு மூணு நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க, சாக்கோ Lava cake சூப்பராக ராகியில் ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்து பணியாரக்கல்லேருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடி லைட்டாக தொட்டு பாருங்கள். மாவு வந்து நல்லா வெந்திருக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். சாக்லேட் வந்து நல்லா மெல்ட் ஆகி ரொம்பவே சாக்லேட்டியாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்கள் குட்டீஸ் எல்லாத்துக்குமே இதை செஞ்சு கொடுத்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்களா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது எல்லாத்தையுமே ரெடி பண்ணதுக்கு அப்புறமா மேலே இந்த மாதிரி சுகர் பவுடரை கொஞ்சமாக தூவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சாக்லேட்டை கொஞ்சமாக மெல்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ராகியில் செஞ்சுருக்கிறதுனால இது உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவ்வளோதாங்க, இந்த சாக்லேட்டியான ராகியில் செஞ்ச சாக்கோ Lava cake recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.